காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் நான்கு, பகுதி முன்னூற்று அறுபத்தி மூன்று. இகத்திலேயே மோட்சம். அதுவா? அதுதான் இரண்டு இல்லை என்று சொல்லும் அத்வைதிகளுக்கு ஒன்றாக போய்விடும் இரண்டு, இகம் பரம் என்பதான இரண்டு. மற்றவர்களுக்கு மோட்சம் என்பது பரலோகம்தான். உடம்பை விட்டுவிட்டு இகலோகத்தை விட்டு போனால்தான் அவர்களுடைய வைகுண்ட கைலாசாதி மோட்சங்கள். அத்வைதிக்கு அப்படி இல்லை. இகலோகத்தில் உடம்பிலே உயிரோடு இருக்கிற போதே அவன் இந்த லோகம் ஒரு மாயா விளையாட்டுத்தான் என்றும் உடம்பு என்பது தான் இல்லவே இல்லை என்றும் தெரிந்து கொண்டு விடுகிறான். வெளியிலே மற்றவர் கண்ணிலே இகலோகத்தில் அவன் வளைய வந்து கொண்டிருக்கிறார் போல் இருந்தாலும் அவன் ஆத்மாவிலேயே நிலைத்தவனாக அதிலேயே ரமித்தவனாக இருப்பான். அப்புறம் உடம்பு நசிக்கிற போது நசிக்கும். இவனுக்கு அது ஒன்றும் பொருட்டாக இருக்காது. இவன் ஆத்மாவாகவே இருக்கிறபடி இருந்து கொண்டிருப்பான். உடம்பால் தான் கஷ்டம். உடம்பை போக்கிக் கொண்டு விட்டால் கஷ்டம் போய்விடுமா என்று முன்னே கேட்டு, உடம்பு போய் பிரயோஜனமில்லை, கர்மா போக வேண்டும், அதற்கு உடம்பு நான் என்பது போக வேண்டும் என்றெல்லாம் பதில் பார்த்தோம். அத்வைத அனுபூதிமானானவன் உடம்பிலிருக்கும் போதே சாவில்லாததான ஆத்மாவை அனுபவித்து கொண்டு மோட்ச ஆனந்தத்தில் இருக்கிறான். தான் உடம்பில் இருப்பதாக அவனுக்கு எண்ணம் இராது. இப்படி நம் பார்வையில் உலக வாழ்க்கையில் இருப்பவனாக தெரியும் போதே அத்வைத முக்தி நிலையில் உள்ளவனைத்தான் ஜீவன் முக்தன், ஜீவன் முக்தன் என்று சொல்வது. இப்படி இகம் பரம் இரண்டிலும் இகத்தில் உள்ளபோது கூட ஒருத்தன் பிரம்ம நிர்வாண நிலை அடைய முடியும் என்பதற்கு பகவான் வாக்கு அங்கீகார முத்திரை குத்தியிருக்கிறது. வேதத்திலேயே புருஷ சூக்தாதிகளிலும் உபனிஷத்துகளிலும் சாவுக்களமான இகத்திலேயே அமிர்த தத்துவமாகிறவர்களை பற்றி வருகிறது. இப்படி வேறே ஒரு லோகத்துக்கு போகாமல் இங்கேயே அமரமான ஆனந்தத்தில், அதாவது மோட்சத்தில் சேர்வதென்பது அத்வைதம் ஒன்றுக்குத்தான் பொருந்தும். ஆசானாசம் அந்த அத்வைத மோட்சம் வரை கொண்டு விடுவதை பகவான் சொல்கிறார்.